ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட ஆதியாகம புத்தகம் 12வது அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசிக்கலாம். உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசிர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன். ஆம் தேவஜனமே, கர்த்தர் நம் மீது ஒரு பெரிய அடையாளத்தை போட்டிருக்கிறார். ஆபிரகாமின் வழியாக நமக்கு இந்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் ஞானஸ்தானத்தின் மூலமாக நமக்கு கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்மை யாரெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்களோ அவரை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாராம். நம்மை யாரெல்லாம் சபிக்கிறார்களோ அவர்களையும் கர்த்தர் சபிக்கிறேன் என்று சொல்லி வாக்கு கொடுத்திருக்கிறார். எனவே தேவ ஜனமே, உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்களை குறித்து, தூஷிக்கிறவர்களை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஏன் தெரியுமா? நம்மை யாராவது எந்த காரியத்திலும் சபித்தால் அவர்களை கர்த்தர் சபிப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறபடியினாலே நீங்கள் எதை குறித்தும் கலங்காதபடிக்கு வீணான சண்டைகளுக்கும் வீணான வாக்குவாதங்களுக்கும் உங்களை விலக்கி காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்துவார். தேவ ஜனமே, உங்களை நிர்மூலமாக்க வேண்டும் என்று சொல்லி இதோ சபிக்கிற ஜனங்களுக்கு கர்த்தர் ஒரு முத்திரை போடுகிறார். அவர்களை கர்த்தர் சபிக்கிறவராய் இருக்கிறார். எனவே நம்மை ஆசீர்வதிக்கிறவர்களை அவர் ஆசீர்வதிக்கிறாராம். எப்படிப்பட்ட ஜனங்களாய் நாம் இருக்கிறோம்? கர்த்தருடைய கைக்குள்ளான ஜனங்களாய் நாம் இருக்கிறபடினால, மேய்ப்பனுடைய கைக்குள்ளான ஆடுகளாய் நாம் இருக்கிறபடினாலே ஒரு பெரிய ஆசீர்வாதமான நித்திய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிற எந்த மனுஷனாலும் தர முடியாத ஆசீர்வாதம், எந்த தெய்வங்களாலும் தர முடியாத ஆசீர்வாதம் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே என்று சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுக்கிறார். எனவே யார் உங்களை ஆசீர்வதித்தாலும் அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். யார் உங்களை சபித்தாலும் அவர்கள் சபிக்கப்படுகிறவர்களாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி இந்த வருடத்திலே வீணான சண்டைகளுக்கு உங்கள் நாவை விலக்கி பாதுகாத்து கொண்டு, வீணான காரியங்களை போட்டு மனதிலே இதோ மன உளைச்சல் ஆகாதபடிக்கு என்னோடு கூட என்னை பாதுகாக்கிற என் தேவனாகிய கர்த்தர் இருக்கிறார் என்று சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களோடு கூட தான் இருக்கிறார். உங்களுடைய நினைவுகளை கூட அவர் அறிந்திருக்கிறார் என்று சொல்லி இந்த நாளை தொடங்குங்கள். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக மற்றவர்கள் எங்களை குறித்து பேசுகிற தவறான காரியங்கள், தவறான விஷயங்களை குறித்து நாங்கள் மனம் வருந்தாதபடிக்கு, மனக்கலக்கம் அடையாதபடிக்கு ராஜா, அவர்கள் மீது நீர் வைத்திருக்கிற சாபத்தை நாங்கள் எண்ணி, தகப்பனே, எங்கள் மீது நீர் வைத்திருக்கிற அன்பை எண்ணி நாங்கள் வாழ எங்களுக்கு கிருபை கொடுங்க ராஜா. தேவையில்லாத ஆண்டவரே மனமடிவுக்கு டிப்ரெஷனுக்கு நாங்கள் ஆளாகாதபடிக்கு இந்த வசனத்தை எங்கள் சிந்தனையிலே நாங்கள் கொண்டு வந்து வைத்துக்கொள்ள எங்களுக்கு கிருபை கொடுங்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.